உறவுகளுக்கு அன்பான வணக்கம். ஒரு விடுமுறை நாள்ல எங்கேயாவது ஒரு சுற்றுலா மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணதுல, கூடுதலா நாங்க எங்கட மாவட்டத்தை விட்டு தூரமா போகாம ஒரு பக்கத்துல மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு இடம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சு தான் இந்த மகியங்கன பிரதேசத்துக்கு போனோம். கிட்டத்தட்ட அம்பாறை நகரத்துல இருந்து நாங்க மகாஓயா கண்டி வீதியினூடாக மகாஓயா கடந்து இந்த மகியங்கன பிரதேசத்துக்கு போகலாம். மகியங்கன பிரதேசத்துக்கு போற நேரம் மகியங்கன நகர்ப்புறத்துக்கு போறதுக்கு முன்னாடி வந்து தம்பான அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. இதுதான் ஆதிவாசிகள் அல்லது வேடுவர்கள் வாழக்கூடிய ஒரு கிராமமா இருக்குது. எனவே இந்த கிராமத்தை நாங்க சுற்றி பார்க்கலாம், இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம், இதுவரைக்கும் போனதில்லை, வீடியோக்களில் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போறதுக்கு தீர்மானிச்சு அந்த இடத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும் போதும் கொஞ்ச தூரம் போன உடனேயே உள்ளுக்கு ஒரு பெரிய கட்டடத்தை பார்க்க கிடைச்சது. அது வந்து ஒரு ஆயுர்வேத மியூசியம் அப்படின்னு சொல்லி அதுக்கான போர்ட் போடப்பட்டிருக்கு. எனவே ஆயுர்வேத ரீதியா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், இதை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி இறங்கி பார்த்தா அந்த இடம் உண்மையில் ஒரு அமைதியான ஒரு தியானம் செய்யறதுக்கு எப்படி ஒரு இடம் இருக்கணுமோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல மிக எளிமையான விஷயங்களை கொண்டு மிக அழகாக அற்புதமாக படைக்கப்பட்ட ஒரு கட்டடமாக அந்த கட்டடம் இருக்குது. எனவே அந்த கட்டடத்துக்குள்ள போறதுக்கு வந்து ஒருவருக்கு வந்து நூறு ரூபாய் டிக்கெட். எனவே டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போனா அங்க யாருமே இல்லை. நாங்க போன அவ்வளவு பேர் தான்.
வணக்கம். அஹ் நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மகியங்கனையில் இருக்கிற ஒரு பாரம்பரிய அஹ், தொல் பொருட்சாலையை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரம்பரியமான தாவர வகைகள், அதே போல் பண்டைய மக்கள் பயன்படுத்திய அஹ், உபகரணங்கள், அதே போல் சமையல் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், அஹ், எங்களுடைய ஆயுர்வேத பயிர்கள் என்று நிறைய விதமான காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை வந்து பார்க்க முடியும். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அஹ், இந்த மியூசியம் முற்றுமுழுதாகவும் களிமண்களாலும் அதே போல் கற்களாலும் கிரவல் கற்களாலும் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கற்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அஹ், தேவையில்லை என்று கழிக்கின்ற இந்த கற்களானது இங்கே வந்து அழகான ஒரு கட்டிடமாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறத உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த சுவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுவர்கள் ஒவ்வொன்றிலையுமே வந்து நாங்கள் அன்றாடம் பார்க்கின்ற ஒவ்வொரு தாவரங்களும் ஆஹ், வகைப்படுத்தப்பட்டு அதனுடைய பெயர்கள், அதனுடைய மெடிக்கல் யூசஸ், அதாவது மருத்துவ பயன்பாடுகள் என்ன என்று அழகாக தெளிவாக ஆஹ், காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல நாங்கள் உள்ளே நுழைந்து ஆஹ், மிகுதி என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
எல்லா மூலிகைகள் தொடர்பான விஷயங்கள், அதே போல ஆரம்ப காலங்களில் பயன்படுத்தப்பட்ட பண்டைய புராதன பொருட்கள் எங்களோட பிரதேசங்கள்ல அல்லது எங்களோட வீடுகள்ல அந்த காலத்துல பயன்படுத்தி இப்போ வந்து அழிஞ்சு போன அல்லது இப்போ வந்து பாவனையில இல்லாத பல பொருட்களை அங்க காண கிடைச்சது. எனவே அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு ஒரு அழகா இருந்தது. பெரிய கட்டடம், ஆனா அது முழுமையாக வந்து களிமண்ணால தான் பூசப்பட்டிருந்தது. எனவே ஒரு குளிர்மையான இடமா இருக்குது. அதுக்குள்ள வந்து ஃபேன் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ஏசி போட தேவையில்லை, அந்த அளவுக்கு குளிர்மையா இருக்குது. அதே நேரம் வெளிப்புறத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எங்களோட கிரவல் கற்கள், அதே போல சின்ன சின்ன கற்கள், அதை பதிச்சு ஒரு அழகான ஒரு வித்தியாசமான வடிவத்துல நல்ல கலர்ல ஒரு கட்டடத்தை அமைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி அமைச்சிருந்தாங்க. எனவே அந்த சூழல்ல பின்புறம் போனோம் அப்படின்னு சொன்னா ஒரு கார்டன் மாதிரியான ஒரு ஏரியா. அதுக்குள்ள உண்மையில அந்த தியானம் எப்படி இருக்கலாமோ, தியானம் செய்யறதுக்கு எப்படியான ஒரு இடம் தேவையோ அந்த மாதிரி அழகாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுக்கிறதா இருந்தா இந்த இடம் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் நிறைய நேரத்தை இதுல செலவழிச்சோம். உண்மையில அந்த இடத்துல அமர்ந்து சாப்பிட்றதுக்கான இட வசதிகள் இருக்குது, இருந்து கதைச்சிட்டு இருக்கிற மாதிரியான கார்டன் ஏரியா இருக்குது. ஒரு அமைதியான சூழல்ல எந்த இடம் அமைஞ்சிருக்கு. எனவே கண்டிப்பா நீங்க இது வரைக்கும் போகலை அப்படின்னு சொன்னா இந்த இடத்துக்கு போய் பாருங்க.
இந்த செப்பேடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பொதுவாக வந்து இந்த ஏடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது வந்து அந்த காலத்தில் எழுத்தாணியால் எழுதப்பட்டது. அப்படியான அந்த எழுத்தாணியால் எழுதப்பட்ட ஏடுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதில் அந்த எழுத்தாணி ஒவ்வொரு வகையும் இங்கே இருக்குது. இயற்கையான பிரதேசங்களில் இந்த மகாஓயா, மகியங்கன இந்த பகுதிகள் வந்து அதிக அளவு இயற்கைக்கு பேர் போனது. அதில் மகியங்கன பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத மியூசியம், ஒரு நூதன சாலையில தான் வந்து நாங்கள் நிற்கிறோம். எனவே இந்த இடம் வந்து மிக ஒரு அழகான இடமாகவும் இயற்கை பொருந்திய ஒரு இடமாகவும் இருக்குது. இவ்வளவு காலத்துக்கு அம்பாறையிலிருந்து நாங்கள் இந்த இடத்த வந்து பார்க்கலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரியான ஒரு அழகான இயற்கையோடு கூடிய ஒரு இடம். எனவே நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கும் வந்து போங்க. ஆயுர்வேதம் சம்பந்தப்பட்ட, எங்களோட பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், மூலிகைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்குது. அதே போல நாங்க ஒரு ஒரு மனது ஆறுதலுக்காக வரக்கூடியவங்களா இருந்தா கண்டிப்பா இந்த இடம் வந்து உங்களுக்கு உண்மையில ஒரு மனதுக்கு நல்ல ஒரு ஆறுதலையும் மனமகிழ்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி திருப்தியாக நம்பலாம்.
ஏஜ் ஃபோர்ட்டி அண்ட் பிலோ குறைஞ்சாக்கள் ஒரு கிலோமீட்டர் லெஸ் தென் எட்டு எட்டு நிமிஷத்துக்கு.
பாருங்க, என்ன அழகா இருக்கு. அதுக்குள்ள தண்ணியை வச்சாச்சு, அப்படியே கூலா இருந்து கொண்டு இருக்கு. நம்ம பிடிச்சி குடிக்கலாம்.
இப்போ பக்கத்துல மற்றதையும் வச்சு காட்டியிருக்காங்க நம்மட இந்த ஃபில்டரையும்.
கடந்து நாங்கள் தம்பானை கிராமத்துக்கு போகிற நேரம் முதல்லயே வந்து ஒரு பாடசாலையை காணக்கூடியதாக இருக்கும். இந்த பாடசாலை வேடுவர் சமூகத்தைச் சேர்ந்த அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு பாடசாலையாக இருக்குது. இதை விட இன்னொரு பாடசாலை உள்ளுக்கு கிராமத்துக்குள்ளே இருக்கிறதா சொல்லப்படுது. எனவே நாங்கள் அந்த பாடசாலையோட திரும்பக்கூடிய அந்த வீதியில போனால் தான் தலைவர் இருக்கக்கூடிய, அந்த வேடுவர் தலைவர் இருக்கக்கூடிய, தலைவரோட குடும்பம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு போகலாம். அதுல தான் ஒரு வேடுவர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட வாழ்க்கை முறைகள் ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தது, இப்ப வரைக்கும் கடைபிடிக்கப்படக்கூடிய அந்த நடைமுறைகள் என்னென்ன, அதே நேரத்துல ஆரம்பத்துல கடைபிடிச்சு இப்போ இல்லாம போய் மாற்றம் அடைஞ்சிருக்கக்கூடிய செயற்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு கண்காட்சி சாலையில இருக்கிற மாதிரி அவங்க இது முன்னாடி இருந்தது, இதுதான் இப்போ இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரலாற்று ரீதியாக காட்சிப்படுத்தி இருந்தாங்க. ஒவ்வொரு அறைகளாக அதுக்கான காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த காட்சி கூடங்களுக்குள்ள புகைப்படம் எடுக்கிறது அல்லது காணொலி எடுக்கிறதுக்காக தடை விதிக்கப்பட்டிருந்ததால நாங்கள் ஃபுல்லாகவே அதை எடுக்க முடியலை. இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து வேடுவர்களுடைய எலும்பு கூடுகள்ல இருந்து அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறைகள், மரப்பொந்துகள்ல இருந்து தேன் எடுத்தது, மலைகள் அல்லது மரங்களை குடைஞ்சு அதுக்குள்ள வாழ்ந்தது, அவங்களோட உடைகள், அவங்களுடைய அந்த கலாச்சார முறைகள், குறிப்பா வந்து திருமணம் எப்படி நடக்கும், ஒரு பருவத்துக்கு வந்த பெண் அவங்க எப்படி வச்சிருப்பாங்க, அப்படியான பல விஷயங்கள் வந்து அவங்க அந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருந்தாங்க. அதை கடந்து நாங்க வெளியில போற நேரம் வந்து அந்த தலைவர் அவங்களோட இடத்துக்கு போகக்கூடியதா இருந்தது. அந்த இடத்துல வந்து ஆஹ் இந்த கிராமத்துக்கு தலைவராக, அந்த வேடுவ தலைவராக இருக்கக்கூடிய அவர், அவரோட குடும்பம், அதோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதுவும் கூட ஒரு களிமண்ணால செய்யப்பட்ட ஒரு வீடு தான். எனவே அந்த இடம் இருக்கிறதுக்காக அமைக்கப்பட்டிருந்த இடங்கள்ல வந்து களிமண், களிமண்ணுக்கு மேல பண்பாய் விரிக்கப்பட்டிருந்தது. எனவே போன உடனே நீங்களும் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனவே கொஞ்ச நேரத்துல அந்த தலைவர் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு வந்து அந்த மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அவரோட மகன் தான் அந்த இடத்துல வந்து எங்களை சந்திச்சிருந்தார். அவர் உண்மையில பாக்குறதுக்கு ஒரு சாந்தமான அமைதியான ஒரு ஆள். அவர் கதைக்கிறதை வந்து வெளியில கேட்குதில்லை அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு மென்மையா மெதுமையா கதைக்கிறார். அவர் வந்து அவங்களோட நடைமுறைகள் தொடர்பாக சொன்னார். இப்போ அந்த இடத்துல இருக்கிறது தொடர்பாக அவர் சொன்னது மாதிரி இந்த இடத்துல ஒரு பத்து குடும்பங்கள் இருக்குது. ஆனா அந்த ஊருக்குள்ள தம்பானு அப்படின்னு சொல்லப்படுற அந்த உள்ளூருக்குள்ள நானூறுக்கும் மேற்பட்ட வேடுவ குடும்பங்கள் இருக்கிறதாகவும், அதுல நிறைய பேர் வந்து இப்ப படிச்சு வேற வேற தொழில்கள்ல இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தார். அதுல பெரும்பாலானவங்களுக்கு அவங்களோட மொழி மட்டும்தான் தெரியும். ஒரு சிலருக்கு, ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு தான் வந்து சிங்கள மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். தமிழ் மொழி தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். தமிழ் தெரியாது, கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எனவே அழகான சில விளக்கங்களை அந்த இடத்துல தந்திருந்தார். அவருக்கு இந்த தருணம் நன்றியை சொல்லிக் கொள்ளலாம். பார்த்துட்டு வெளியேறும் போது அங்க வந்து யானை தந்தத்தால செய்யப்பட்ட மாலைகள், அதே போல அவங்களோட வேடுவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த கோடாலி மாதிரியான இதுகள் எல்லாம் வந்து விற்பனைக்கு இருந்தது. அவங்க உண்ணக்கூடிய தானிய வகைகள் அங்க விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. அஹ் சில முத்துக்கள் சிப்பி அதால செய்யப்பட்ட அந்த பாசிமணி சிப்பி அப்படியான அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த இடத்துல வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை விட நாங்கள் வெளியே ஆகும்போது கடுமையான மழை பிடிச்சதால அந்த இடமே ஒரு வெள்ளக்காடாக மாறி இருந்தது. உண்மையில நாங்கள் நடந்து போன பாதையில கடைசியா வரும்போது வாய்க்கால்ல நீர் ஓடுற மாதிரி அவ்வளவு வேகமா நீர் ஓடுனதையும் காணக்கூடியதா இருந்தது. எனவே இந்த அனுபவம் ஒரு நல்ல அனுபவமா இருந்தது. இயற்கையை மகிழ்ந்த, இயற்கையை ரசிச்ச ஒரு தருணமாக இந்த ஒரு சுற்றுலா, இந்த ஒரு பயணம் அமைஞ்சிருந்ததுல எங்களுக்கு மனதளவுல நல்ல திருப்தி. நீங்களும் இதுவரைக்கும் போகல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா போய் பாருங்க. இந்த இடம் ஒரு இயற்கையான அமைதியை தரக்கூடிய ஒரு சூழலா இருக்கும். பெருசா எதையும் பார்க்கல அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும்.